வணக்கம் நண்பர்களே. கனிமொழி எம்பி அவரை குறித்து நான் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தேன். அவருடைய திரு க கனிமொழி அவர்களுடைய முதல் கணவர் சொன்ன ஒரு வாசகம் பத்து பதினைந்து வருடங்களுக்கு முன்னால், நான் சொல்வது அவர் விவாகரத்து அவர் விவாகரத்து ஆனதுக்கு பிறகு, எனக்கு அந்த வருடம் தான் ஞாபகம் இல்லை ஒழிய குறைந்தபட்சம் ஒரு பதினைந்து பத்து பதினைந்து வருடங்களுக்கு முன்னால் அவருடைய முதல் கணவர் சொன்னது ஒரு வார்த்தை. அவர் ஒரு துறவு மனப்பான்மை உள்ளவர். யார்? கனிமொழி அவர்கள். அவருக்கு எதிலும் ஒரு பெரிய பற்று கிடையாது, பற்று கிடை பற்றற்று வாழ்பவர் என்று உயர்வாகத்தான் சொன்னார். அதை குறிப்பிட்டு அவர் அப்படித்தான் இருக்கிறாரோ இன்றளவும், ஒரு கவிதை எழுதும் மனப்பாங்கு, ஒரு ஒரு விஷயத்தை உள்வாங்கி பேசும் தன்மை, மிக அமைதியான போக்கு, பரபரப்பான அரசியலில் இவ்வளோ அமைதியாக இருப்பதற்கு ஒரு தவம் இருக்கக்கூடிய மனம் தேவை. அப்படித்தான் நான் அதை குறிப்பிட்டு என்னுடைய இதில் வீடியோ வெளியிட்டிருந்தேன். அதை நீங்களும் கவனிக்கலாம், பார்க்கலாம். ஆனால் யாரோ ஒருவர், அவர் பெயர் கூட சரியாக இது பண்ணலை, கமெண்ட் பாக்ஸில் போட்டிருந்தாங்க, நீங்கள் அவரை பற்றி அவமரியாதை செய்யும் அளவுக்கு அல்லது அவதூறு பழக்க பரப்பும் அளவிற்கு எதுவும் பேசாதீர்கள் என்று. இதில் அவதூறு இருப்பதாக தெரியவில்லை. ஒருவர் பற்றற்றவர் என்று அவருடைய வாழ்க்கை துணையாக இருந்தவர் கூறுகிறார் என்றால் அது நல்ல விஷயம்தான். அதை நான் வேறு ஏதோ நோக்கத்தில் சொல்லவும் இல்லை, எதுவும் அப்படி ஒரு நோக்கம் எனக்கு இல்லை. ஏன் இந்த வீடியோ வெளியிடுறேன்னா, இந்த விளக்கங்கள் பொதுவெளியில் நான் ஏற்கனவே போட்ட வீடியோவை தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காகத்தான். அந்த வீடியோவுடைய லிங்கையும் இப்போ வச்சிருக்கிறேன், அதில் நீங்களே கேட்டு பாருங்கள். நான் ஏதாவது தவறு சொல்லியிருந்தால், தவறாக சொல்லியிருந்தால் நீங்களே அதில் குறிப்பிடலாம், பார்க்கும் நேயர்களே குறிப்பிடலாம். யாரையும் எந்த எந்த நேரத்திலும் அவதூறு பேசுவது என் நோக்கமல்ல. ஒருவரை அரசியல் ரீதியாக பார்ப்பது, ஒரு சமூக ரீதியாக அவரை கண்ணோட்டம் மதிப்பீடு செய்வது என்பதுதான் என்னுடைய நோக்கமாக இருக்குமே ஒழிய, ஒரு அவதூறு பேசி நான் பெயர் வாங்க வேண்டும் என்றோ இல்லை பிரபலமாக வேண்டும் என்றோ ஒருபோதும் நான் நினைத்ததில்லை. அப்படி இருந்தாலும் என்னை அறியாமல் ஒருவேளை அந்த என் வார்த்தைகள் இப்படி உணர்த்தியிருந்தாலும் மன்னிக்கவும். இந்த வீடியோ வாயிலாக நான் கனிமொழி அவர்களுக்காக ஒரு கமெண்ட் இட்டிருந்தார். இது கம கனிமொழி அவர்கள் கவனத்துக்கு சென்றிருக்குமான்னு கூட எனக்கு தெரியல. அப்படி சென்றிருந்தாலும் அதை நான் அவரை அவதூறு பரப்பதாகவோ அல்லது சிறுமைப்படுத்தவோ நான் எங்கேயும் முயற்சி செய்யவில்லை. அப்படி ஒருவேளை இருந்தால் மன்னிக்கவும், வருந்துகிறேன். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள். பயணம் தொடருவோம்.